வணக்கம் நண்பர்களே, kingvet சேலங்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் சந்தித்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கேன். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
இன்னைக்கு மர வகை பசுந்தீவனமான Subabul சவுண்டல்னு சொல்லுவோம், அதை பற்றி பார்க்கலாம். இந்த Subabul வந்து நல்ல புரதச்சத்து மிக்க ஒரு உணவு. ஸோ 20-30% வந்து புரதச்சத்து இருக்குது. இந்த மர இலையில் 0.43% வந்து டேனின்கிற ஒரு பொருள் இருக்கிறதுனால இந்த நாம் ஏற்கனவே சொன்னோம், பைபாஸ் புரோட்டீன் கொடுத்தாக்க அது வயிற்றுல போய் குடலில் ஜீரணமாகி அது கால்நடைகளுக்கு நிறைய உற்பத்திக்கு அதிகமாக இருக்கும், பால் உற்பத்தியும் இறைச்சி உற்பத்தியும் அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரி இந்த Subabul வந்து ஒரு பைபாஸ் புரோட்டீனாகவும் இருக்குது. இந்த Subabul வந்து ஒரு சிறந்த மர பசுந்தீவனமாக இருந்தாலும் இந்த சுபாபுல்ல என்னென்னா மைமோசின்ங்கிற ஒரு அல்கலாய்டு இருக்குது. இந்த மைமோசின்ங்கிற அல்கலாய்டு வந்து அந்த கால்நடையில் தீவனம் சாப்பிட்றப்போ அதிகமாக சேரும்போது அது வந்து கால்நடைகளில் விஷத்தன்மையை ஏற்படுத்துது. இந்த மைமோசின்ங்கிற அல்கலாய்டு கண்டென்ட் அதிகமாக இருப்ப மாடுகள் என்ன பண்ணுதுன்னா தோலில் வந்து வட்ட வட்டம் முடி கொட்டுறது, அப்புறம் பசி எடுக்காத தன்மை அதிகமாகிடும், சினை பிடிக்கிறதுல பிரச்சனை இருக்கும், அதாவது மலட்டுத்தன்மையை ஏற்படுத்தும், அப்புறம் வந்து வளர்ச்சியை பாதிக்கும், தைராய்டு நோய் பிரச்சனைகள்லாம் கொண்டு வரும். இதே மைமோசின் அளவு அதிகமாச்சுன்னா எருமைகளில் காளைகளில் வந்து அதனுடைய விந்தணு உற்பத்தியெல்லாம் பாதிக்கப்படுது. செம்மறி ஆடில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது வளர்ச்சி குறையுது, அது ஒன்றுக்கு போகிறப்ப யூரினில் வந்து ரத்தமாக போகும், முடி கொட்டிடும், உடல் எடை குறையும், அப்புறம் கன்று வீச்சும், அந்த குட்டிங்க வீசிடும். இந்த நிகழ்வுலாம் நடக்கும். வெள்ளாட்டில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா இதனுடைய அதிகமாக அதனுடைய விஷத்தன்மை தெரியுதில்லை. ஆனால் அதனுடைய தோலில் வந்து முடி கொட்டுறது, அப்புறம் தைராய்டு ப்ராப்ளம் வர்றதுனால அது உடல் எடை அதிகம் இருக்கிறதுல பிரச்சனைகள் இருக்குது. அதோட சினை ஆடுகளில் வந்து அபார்ஷன் வந்து குட்டி வீசுறது இருக்கும். ஓகே, அதனால் நாங்கள் வந்து இப்போ இது சூபாபுல்லே போடக்கூடாதா அப்படின்லாம் இல்லை. சூபாபுல்லையே தீவனமாக அதையே முழு தீவனமாக போடுறப்போ வந்து அந்த மைமோசின் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த விஷத்தன்மையெல்லாம் ஏற்படுது. அந்த சூபாபுல்ல வந்து இதர தீவனங்கள், இப்போ புல் வகைகள் தீவனங்கள், வேறு மர வகை தீவனங்கள் இல்லை பயிர் வகை தீவனங்களோட கலந்து போடுறப்ப அந்த விஷத்தன்மை ஏற்படுறதில்லை.
இறைச்சிக்காக வளர்க்கக்கூடிய மாடுகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 6 கிலோ அளவுக்கு பசுந்தீவனம் அதுக்கு கொடுக்கலாம். இது உலர வச்ச காய்ந்து போன Subabul விதை தீவனத்தை வந்து 2 to 2.5 kilo ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு கொடுக்கலாம். கறவை மாடுகளுக்கு இந்த Subabul கொடுக்குறப்ப அது பால் கறக்கும் போதோ அல்லது பால் கறந்த பின்னாலோ இந்த தீவனத்தை கொடுக்கறது நல்லது. இந்த பால் கறக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு நம்ம இந்த தீவனத்தை கொடுத்தோன்னா அந்த Subabul உடைய அந்த ஸ்மெல் வந்து பாலில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனாலும் பால் அது காய வச்சுன்னா அந்த ஸ்மெல் போயிடும். பட் ஆனால் அது அதனால் பால் கறக்கும் போது பால் கறந்த பிறகு அந்த தீவனத்தை கொடுத்தோம்னாக்கா பாலில் அந்த வாசனை வராது. கோழிகளுடைய தீவனத்தில் வந்து இந்த Subabul இலை காய்ந்த இலைகளை ஒரு 5% அளவுக்கு சேர்த்துக்கலாம். பன்றிகளுக்கு வந்து அதனுடைய தீவனத்தில் ஒரு 20% அளவுக்கு காய்ந்து போன இந்த Subabul இலைகளை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாக்க எந்த ஒரு விஷத்தன்மையும் ஏற்படுறதில்லை. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ கீழே உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் தான் என்னுடைய அடுத்த பதிவுகள் இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ராஜா. நன்றி.